ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நாம் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டு. சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு முந்நூற்றி இருபது பேக் தேவைப்படும். ஒரு பேக்கோடைய விலை வந்து நம்ம முந்நூற்றம்பது ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வந்து செலவாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ, அதாவது ரெண்டரை டன்னுக்கு பக்கத்தில் தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து நம்ம எழுபது ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து செங்கல், அதாவது பிரிக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கல் தேவைப்படும். ஸோ ஒரு கல்லோட விலை நம்ம வந்து ஒரு பத்து ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போதைய ரேட் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து எம் சாண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினோரு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஐயாயிரரூவா இப்போது ரேஞ்ச் போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தையாயிரரூவா வந்து எம் சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு. பீ சாண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு யூனிட் தேவைப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறாயிரரூவா ரேஞ்சு போடுறோம் அப்படிங்கிறப்ப ப்ரைஸ் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட், அதாவது ஜல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு யூனிட் தேவைப்படும் காங்கிரீட் ஒர்க்குக்கு. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் நம்ம வந்து நாலாயிரரூவா போடுறப்போ வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூவா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிசிசி ஒர்க் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை யூனிட் வந்து தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நாலாயிரரூவா போடுறப்ப இப்போதைய ரேஞ்ச் வந்து நமக்கு வந்து ஒரு பத்தாயிரரூவா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு மட்டும் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்து நமக்கு வந்து ஒரு பதினெட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து மூவாயிரரூவா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பத்தி நாலாயிரரூவா வந்து கிரேவலுக்கு மட்டும் செலவாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸில் நமக்கு வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் இருக்குது, வால் டைல்ஸ் இருக்குது. ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அறுபது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்கிற டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தாறாயிரரூவா வந்து டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படும். ஸோ இதோட நம்ம ரேஞ்ச் வந்து குறைச்சி கூட எடுக்கலாம். ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சிலேயும் இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ் எடுக்கிறப்ப இதில் வந்து காஸ்ட் குறைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸு. ஸோ இதில் வந்து பாதி எடுத்துக்கலாம், ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸோட ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். வால் டைல்ஸ்க்கு ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ கிரைனைட்டில் வந்து நமக்கு வந்து படியில் முன்னாடி ஒட்டுறதுக்கு, ஸோ அது போக பார்த்தீங்கன்னா கிச்சனில் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி இடங்களில் ஒட்டுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேஞ்ச் வந்து இரநூறுவா இருக்கக்கூடிய ரேஞ்ச் எடுத்துக்கிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து செலவாயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மரம், அதாவது வுட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் மட்டும் நம்ம தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். Main door, main frame. Main door பார்த்தீங்கன்னா வந்து தேக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து நம்ம இருக்கக்கூடிய டோர்ஸ் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸை பொறுத்து, அதே மாதிரி தேக்குலேயே நிறையா தேக்கு இருக்குது, அதை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நிலவு, அதாவது மெயின் டோருக்கான நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்தாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய எடுத்துக்கலாம். அடுத்து பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம டூ பிஹெச் இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானாக எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் ரெண்டு பெட்ரூம்க்கு வந்து டோர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்ச் இருக்கக்கூடிய எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு இன்ட்டு ஆறாயிரத்தி ஐநூறு போடுறப்ப நமக்கு வந்து பதிமூணாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் டோருக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நிலவு. ஸோ நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பெட்ரூம்க்கான நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தேவைப்படும். ஸோ ரெண்டு இன்ட்டு நம்ம ஏழாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய நிலவு எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினாலாயிரம் வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விண்டோஸ் தேவைப்படும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நம்ம ஒரு ஐயாயிரம் ரேஞ்ச் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா மரத்தில் ரெடிமேட் எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஐயாயிரம் வந்து செலவாயிரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டாய்லெட் டோரு. ஸோ இதுக்கு நம்ம யூபிவிசி டோர் வந்து ரெடிமேட் எடுக்க போகிறோம். ஸோ ஒரு மூவாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ரெண்டு டோர் எடுத்துக்கிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரம் வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வெண்டிலேட்டர் தேவைப்படும் ரெண்டு டாய்லெட்டுக்குமே. ஸோ இங்கே ரெண்டு இன்ட்டு ரெண்டாயிரம் போடுறப்போ நமக்கு வந்து ஒரு நாலாயிரரூவா வந்து வெண்டிலேட்டருக்கு வந்து செலவாயிரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங்க்கான மெட்டீரியல். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறுபதாயிரரூவா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ். ஸோ இது வந்து ஒரு எழுபத்தையாயிரரூவா வந்து தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுக்கு மட்டும் ஒரு அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து labour cost. So labour cost பார்த்தீங்கன்னா வந்து நம்ம construction labour cost பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து ஒரு நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வந்து விடுறோம் லேபருக்கு மட்டும் விடுறோம் அப்படிங்கிறப்ப சென்ட்ரிங்கோட சேர்த்து வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் லேபர் காஸ்ட்டு. இங்கே டைல்ஸ் நம்ம வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஆறுநூறு, அதுக்கு பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் ரெண்டுமே சேர்த்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். தொள்ளாயிரம் இன்ட்டு நம்ம இருபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் வந்து லேபருக்கு விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு பதினெட்டாயிரரூவா வந்து பார்த்திங்கன்னா வந்து டைல்ஸ் லேபருக்கு வந்து போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா granite work. So granite work வந்து நம்ம ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அறுபது ரூபா ரேஞ்சில் வந்து லேபர் காஸ்ட் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ஒம்பதாயிரரூவா வந்து பார்த்திங்கன்னா வந்து கிரானைட்டுக்கு போயிடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா electrical and plumbing work. Electrical and plumbing work நம்ம இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விட போகிறோம். ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம எழுபத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நாற்பத்தி ஐயாயிரரூவா பார்த்திங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க் ரெண்டுக்குமே சேர்ந்து லேபருக்கு மட்டும் போயிடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து தேவைப்படும் லேபருக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கார்பெண்டிங் ஒர்க்கு. இது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு லம்சமாக ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து தேவைப்படும். அடுத்தது அதர் மிஸ்லேனியஸ் காஸ்ட். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இந்த மாதிரி இதர செலவுகள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு முப்பதாயிரரூவா வரைக்கும் நம்ம அப்ராக்சிமேட்டாக வந்து செலவாகுது. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து லேபருக்கு மட்டும் நமக்கு வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டோட்டல் காஸ்ட் பொறுத்த வரைக்கும் லேபர் காஸ்ட் மெட்டீரியல் காஸ்ட் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ப்ளஸ் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இந்த ரெண்டையுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து பதிமூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்து முடிக்கிறதுக்கு வந்து தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போடுறப்ப டிவைட் பை அறுநூறு போடுறப்ப ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்பது அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து தேவைப்படும். இந்த பதிமூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் தவிர எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு septic tank, sump, compound wall, approval cost இந்த மாதிரி இதர செலவுகள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செப்டி டேங்க் சம்ப் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து தேவைப்படும். ஸோ இந்த காம்பவுண்ட் வால் வந்து பில்டிங் சுற்றி எவ்வளோ ஏரியா இருக்குது அதை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அப்ரூவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்து தேவைப்படும். இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட், அதாவது septic tank, compound wall, approval cost இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவாகும். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து பதினாறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பதினாறு லட்சம் இருந்தால் நம்ம ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டலாம். ஸோ இதில் நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், அதோட குவாலிட்டி என்ன, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, என்ன பிராண்டு, ஸோ இதை பொறுத்து வந்து நம்ம டோட்டல் காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சிமெண்ட்டு, ஸ்டீலு, பிரிக்கில், வுட்டில், டைல்ஸில் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஏரியாலையும் நம்ம ரெடியூஸ் பண்ணுறப்ப காஸ்ட்டு ரெடியூஸ் பண்ணலாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லேபர் காஸ்ட்டை பொறுத்து வந்து பில்டிங்கோட டோட்டல் காஸ்ட்டுமே வந்து ரெடியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.